ஓம் நம சிவாயம். பார்த்தீங்கன்னா இந்த சக்கரங்கள் எப்பேற்பட்ட கழுப்பாக இருந்தாலும் இந்த சக்கரங்களை வச்சு நம்ம அதை கழுப்பை வந்து கழிச்சிடலாம். சரிங்களா? கழுப்பு பாருங்கள், இந்த கழுப்போட சக்கரங்கள் இது. இந்த சக்கரத்தை வச்சு பேய் பிசாசும் ஓட்டலாம். என்ன மாதிரி கழுப்பாக இருந்தாலும் இந்த சக்கரங்களுக்கு இந்த சக்கரங்களை நடுவில் உட்கார வச்சு இந்த பாவை எடுத்து இடது வலது ஒம்பது முறை சுற்றி இந்த பூசணிக்காயை வெட்டணும் அப்படின்னாக்கா எப்பேற்பட்ட கழுப்பும் அகண்டு போகும். சரிங்களா? இதை வந்து மையானத்தில் செய்யலாம். அதே மாதிரி மைதானத்தில் செய்யலாம். குளத்தங்கரையில் இந்த மாதிரி சக்கரங்களை போட்டு செய்யலாம். இதை உப்புல கூட நீங்கள் இந்த சக்கரத்தை வரையலாம். சரிங்களா? பார்த்துங்க. ஓம் நம சிவாயம். ஓம் நம சிவாயம். ஓம் நம சிவாயம். இந்த மந்திரங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் கமாண்டில் கேட்டாலும் சரி, ஃபோனில் கேட்டாலும் சரி, இந்த மந்திரங்களை நான் தரேன். சரிங்களா? பாருங்க, இது குருவோட ஆலோசனையோட கொஞ்சம் செய்யுங்க. இதை எடுத்து நீங்களே செய்யாதீங்க. ஓம் நம சிவாய.